Hansika அவங்க மேல அந்த புகார் கொடுக்க காரணமே இதுதான், சொத்துனாலதான் இந்த பிரச்சனையேன்னு ஒரு பிரபலம் உண்மையை உடைச்சு பேசியிருக்காங்க. நைட்டு ஃபுல்லா நான் தூங்கவே இல்லை, அதை நினைச்சு ரொம்ப வேதனைப்பட்டேன்னு rajini அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியுமா? Bigg Boss season nine நிகழ்ச்சி இவர் தான் தொகுத்து வழங்க போறாரா? வாங்க என்ன ஆச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். hansika மேலேயும் அவங்களுடைய குடும்பம் மேலேயும் அவங்களுடைய நாத்தனார் புகார் கொடுத்தாங்க. அந்த புகாரை பார்த்து எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சியானாங்க. வரதட்சணை கேட்கிற அளவுக்கு hansika கொடுமை பண்ணுவாங்களா அப்படின்னு ரொம்ப அதிர்ச்சியாகி நிறைய பேர் திட்டவும் ஆரம்பிச்சாங்க. ஆனா உண்மையா hansika அவங்க அப்படிப்பட்டவங்களே கிடையாதுன்னு பத்திரிகையாளர் ஒரு உண்மையை சொல்லியிருக்காரு. hansika அவங்க பாத்தீங்கன்னா நல்லா டிராயிங் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அந்த பட வாய்ப்பெல்லாம் இருந்த சமயத்திலேயே நல்லா டிராயிங் பண்ணி அதை வந்து வித்து ஏழை குழந்தைகளையும் நிறைய குழந்தைகளை படிக்க வச்சிருக்காங்க. அதனால அவங்கள கன்னித்தாய் அப்படின்னு எல்லாம் கூட பத்திரிகையாளர்கள் வந்து அவ்வளோ பெருமையா பேசினாங்க. அவ்வளோ நல்ல மனசுடைய ஒருத்தவங்க அவங்க. இந்த வரதட்சணைக்காகலாம் சண்டை கட்டுற ஆளும் கிடையாது. சொல்லப்போனா தன்னோட தம்பியோட திருமண செலவுக்காக இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் அவங்க கடனா கொடுத்தாங்களாம். அந்த கடனை திருப்பி கேட்டிருக்காங்க. இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் இவங்களுக்கு தேவைப்படுறதுனால திருப்பி கேட்டிருக்காங்க. அதனாலதான் நாத்தனார் வந்து இந்த பணத்தை கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பொய் புகாரை வரதட்சணைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்கன்னு அந்த பிரபலம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம hansika அவங்களுடைய பட வாய்ப்புகள் குறைய ஆரம்பிச்சிருச்சு. இப்ப அவங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் எங்க போயிருமோன்னு பயத்துலதான் நாத்தனார் இப்படி ஒரு புகாரை கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் செய்திகள் வந்து வெளியாகி இருக்கு. அதாவது அந்த பத்திரிகையாளர் இந்த உண்மையை உடைச்சு பேசியிருக்காரு. ஆனா இதுல உண்மை என்ன அப்படிங்கிறது தெரியலங்க. சமூக வலைதளங்கள்ல hansika அவங்களுக்கு ஆதரவும் அதிகமாயிட்டு இருக்கு. இப்படி ஏதோ ஒரு பக்கம் இருக்க, rajinikanth அவர்கள் நைட்டு ஃபுல்லா நான் தூங்கவே இல்லைன்னு எதுக்காக சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது rajini அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அப்ப ஆர் எம் வீரப்பன் அவங்களோட நல்ல நண்பராம். இப்ப ஆர் எம் வீரப்பன் அவங்களுடைய நினைவுகள் எல்லாம் வந்து குறித்து R M V king maker the documentary அப்படின்னு ஒரு ஆவணப்படத்தை ரெடி பண்ணியிருக்காங்க. அதுல rajini அவரும் பேசியிருக்காரு. அதுல பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எனக்கு நெருக்கமானவங்க அன்பு காட்டினவங்க நாலஞ்சு பேர் இருக்காங்க. அதுல பாலச்சந்தர் சாரும் பஞ்சு அருணாச்சலம் சாரும் ஆர் எம் வீரப்பன் சாரும் ஒருத்தர்னு சொல்லலாம். என்னால அவருக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சு, நான் நைட்டு ஃபுல்லா தூங்காம இருந்தேன்னு உடஞ்சு பேசியிருக்காரு. அதாவது இந்த பாசா படத்தோட நூறாவது விழா வந்து நடந்திருக்கு. அதுல தயாரிப்பாளர் வீரப்பன் அவரும் கலந்துகிட்டாரு. மேடையில வந்து rajini அவர் பேசியிருக்காரு. rajini அவர் அப்ப வெடிகுண்டு கலாச்சாரம் பத்தி பேசிட்டாரு. jayalalitha அவங்க அப்ப மேடையில இருந்தப்பவே அவர் இப்படி பேசிட்டாரு. ஒரு அமைச்சர் மேடையில வச்சுக்கிட்டு நான் அப்படி பேசி இருக்க கூடாது, அது எனக்கு அப்போதைக்கு தெளிவும் இல்லை, ஆனா நான் இப்படி பேசிட்டேன், அதனால இந்த விஷயம் தெரிஞ்ச அமைச்சரவையிலிருந்து jayalalitha அவங்க வீரப்பன் அவரை வந்து தூக்கிட்டாங்க. இது ரொம்ப வேதனையை கொடுத்துச்சு. சொல்லப்போனா அந்த இடத்துல நான் ரொம்ப ஃபீல் பண்ண, நைட்டு ஃபுல்லா தூங்கவே இல்லை. சார் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டப்ப எதுவுமே நடக்காத மாதிரி எதையும் மனசுல வச்சுக்காத, இன்னைக்கு என்ன ஷூட்டிங் உனக்கு சந்தோஷமா இருங்க, சாதாரணமா வந்து அவர் இப்படியெல்லாம் பேசினாராம். நான் உடனே என்னாலதான் உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு, நான் வேணா அவங்க கிட்ட பேசட்டான்னு கேட்டேன். நீங்க என்ன பேசினாலும் வேண்டாங்க, அவங்க ஏத்துக்க மாட்டாங்க, நீங்களா பேசி உங்க மரியாதையை குறைச்சிக்காதீங்க அப்படின்னு சொன்னாரு. மேலும் நீங்க பேசி அங்க நான் போய் சேரணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது, அதெல்லாம் தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அவர் எப்பேற்பட்ட மனுஷன், அவர் தான் ரியல் கிங் மேக்கர் அப்படின்னு சொல்லி நெகிழ்ச்சியோட பேசியிருக்காரு ரஜினி அவர்களும். இந்த வீடியோ இப்ப சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. அடுத்து அதே போலதான் பிக் பாஸ் ஒவ்வொரு மொழிகள்லயுமே தொகுத்து வழங்குவாங்க. இப்ப வந்து தெலுங்குல பிக் பாஸ் சீசன் வந்து அடுத்த சீசனை யாரு வந்து தொகுத்து வழங்க போறாங்கன்னு கேள்வி இருக்கு. ஒவ்வொரு சீசனுக்கு ஒவ்வொருத்தர் வந்துட்டு இருக்காங்க. இந்த சீசனுக்கு வந்து vijay devarakonda அவரும் இல்லைன்னா ராணா அவரும் தொகுத்து வழங்க வாய்ப்பு இருக்குன்னு news வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. ஆனா நம்ம தமிழ்ல உறுதியா கமல் சார் வருவாருன்னு எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம cine samugam சேனல் கூட இணைஞ்சிருங்க.